5 மணிக்கு ஓட போறார்கள்.
தம்பி தம்பி அசிங்கப்படுத்துறாங்க தம்பி.
அந்த புட்டுடுங்க புட்டு நீரில் தள்ளி முழுகிறது. குளத்துக்கு நடுவில் ராசாத்தியை விட்டு நிற்கிறோம். சரியான மழை பயமாக தான் இருக்கு. மூழ்கிடும், மின்னல் தாக்கிடுமென்ற ஒரு இது வர ரிஸ்கான பயணம் தானே. என்ன
இயற்கையெல்லாம் உங்களுக்கு எதிராக நிக்குது, எங்களுக்கு எதிராக.
அது அது எல்லா இடங்கள்லையும் வந்து சரியான காற்றும் மழையும் புயல் என்னங்கிற. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். வளமையாக இந்த காணொலி வந்து இரவு நேரத்தை தான் எடுப்போம். இரவு நேரம் என்ன சமைக்கிறோம்ன்றதை காட்டுறக்காண்டி எடுப்போம். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் வேலைக்கே வந்து இந்த காணொலி எடுபடுது. சுற்றி பாருங்க எப்படி இருக்குண்டு. குளக்கரையில் வந்து எங்களுடைய ராசாத்தியை வந்து நாங்கள் பார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல இன்றைக்கு இரவு வந்து தங்க போகிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக வந்து கூடுதலாக எல்லா இடம் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக காணப்படுது. இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல வச்சு சமைக்க போகிறோம். சமைச்சு என்னென்னு சொல்கிறது, ஒரு புதுவிதமாக இருக்குமென்னு சொல்கிறோம். இப்போ இது வந்து முத்தான் கட்டு குளத்தில் நிற்கிறோம். இங்கால சமையல்கள் தொடங்கிட்டு கொஞ்சம் வேலைக்கே வந்து தொடங்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா பன்றி கறி வந்து வைக்கிறோம். பண்டிரச்சி வந்து கிடைச்சது, அதனால் பண்டிரச்சி இங்கே சூடாக்கிட்டு அதுக்கு பிறகு கோழியும் வந்து காய்ச்ச போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த பொழுது எப்படி இருக்குது இந்த கரையில். அதோட காயனை பார்த்தீங்கன்னா காயன் இஞ்சால வந்து தனிமையில் இருக்கிறார், இருந்து வந்து எடிட் பண்ணுறார்,
இல்லை
காது வாட்டி கொண்டிருக்கிறார். பாருங்க எப்படி இருக்கு அந்த குளம், நல்ல பெரிய குளம் உண்டு. வளமையாக அந்த கடற்கரையில் தங்கினா வந்து அந்த உப்பு காற்று ஒன்று அடிக்கும், அதில் வந்து தடிமலாகிடும். எனக்கு வந்து நேற்று முல்லைத்தீவு கடற்கரையில் நின்ற வண்டியோ கொஞ்சம் தடிமலாக்கிட்டு இன்றைக்கு இந்த குளக்கரையில் தான் வந்து தங்க போகிறோம். அதோட விடிய வந்து நாங்கள் ராசாதியை வந்து குளிக்க வாங்க போகிறோம். சரியா, குளத்து தண்ணி என்றபடியாக பிரச்சனை இல்லை, கடல் தண்ணி என்றபடியாக தான் இது உப்பாக இருக்கும். இன்றைக்கு குளத்தண்ணிக்கு நாளைக்கு விடிய குளத்தண்ணிலேயே வச்சு குளிக்க வாப்போம். இதில் வந்து நெருப்பு எரிய விட்டுருக்கு, கேம்பிங் ஃபயர் போட்டிருக்கிறோம். அதோட இந்த இடத்துல வந்து சமையல் நடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நண்பரும் வந்து நிற்கிறார்.
பன்றி இறைச்சி வேகிறதுக்கு கனைரம் ஆகும். இந்தியாவில் நீ கறி என்னண்ணா சட்டியை முடிச்சிருவீங்க போல இருக்கு, சத்தம் நினைக்கிறீங்க.
பண்டிகைக்கு என்ன மாதிரி டேஸ்ட் பண்ணணும். உப்பு உப்பு மிளகா நல்லா காணும்.
ம், காட்டுக்கறி மாதிரியா?
கறி வச்சா இன்னும் நிறைய கொச்சிக்காய் இருக்கலோ, கொச்சி மிளகா வெட்டி போட்டுட்டு இப்படி அவிச்சு போட்டு கொச்சி மிளகா வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் வெட்டி போட்டு இறக்கினா சும்மா தட்டமாக இருக்கும்.
ம்,
மஞ்சள்
இரவுக்கு வந்துட்டு நாங்கள் விறகெடுக்க போய் கொண்டிருக்கிறோம்.
வெற்றி வெற்றி ஒளி வந்து விட்டது. ஒளி
நல்லா அவிஞ்சிது. கனேரம் அவியணும் பண்ணி வச்சா, ஆனால் கன நேரம் அவிச்சு நல்லா வெந்துட்டு. யானை வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் தொடர்ந்து நெருப்பெரிச்சு கொண்டிருக்கோம்.
எங்களுக்கு வருது பார்த்தீங்களா, குளத்துக்கு நடுவில் ராசாத்தியை விட்டுட்டு நிற்கிறோம். சரியான மழை மின்னலை பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்கு. என்ன காரணம்டா வந்து இந்த மழை அப்படியே பெஞ்சுதான்டா வந்து இங்கால ராசாத்தியை வந்து குளம் நினச்சிரும் இல்லை மூழ்கிரும். ஏண்டா இந்த பக்கத்தில் தண்ணி இதெல்லாம் கிடக்கு, இதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் போட்டுருக்கு. அப்படி இல்லாட்டி மழை பெஞ்சிட்டண்டா வந்து புதைச்சிரும், இதை விட்டு வெளியில் எடுக்கலாம் போயிடும். அதோட வெட்ட வெளியில வாகனத்தை விட்டுருக்கோம். மின்னல் தாக்கிடுமென்ற ஒரு இது வேற. பாப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியலை. எல்லாமே ஒரு கடினமான ரிஸ்கான பயணம் தானே என்ன? ஆ மாப்பிள்ள, ரிஸ்கான பயணம் தானே என்ன?
இயற்கையெல்லாம் உங்களுக்கு எதிராக நிற்கிது, எங்களுக்கு எதிராக.
அது அதான் இன்றைக்கு வந்து நீங்கள் சிக்கிட்டீங்களே.
நாங்கள் எங்க செய்யறது? ஒண்ணு சொல்லுங்க.
என்னென்ன கல்யாணம் கட்டினா அப்புறம் இப்படி எங்களோட ஃப்ரீயாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன்
இதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். பின்னால மின்னல் அடிக்குதுக்கோ.
அதான் பிரச்சனை, பயமா இருக்கு.
அதான் மின்னல் அடிக்க நடு குளத்துக்குள்ள விட்டுட்டு நிக்கிறமே.
நான் 8 வருஷம் அப்பாயின்மெண்ட் வந்து இங்கால ஒரு நாள் கூட வெளியில வந்ததில்லை.
வந்ததில்லை.
இன்றைக்கு சொல்லி போட்டு வர வந்திருக்கிறேன்.
சரி பரவாயில்ல, துணைக்கு எங்களோட வாரதுக்கு இருக்கணும். 5 பேர் நிக்கணும் சோழி இல்லையா?
நீங்கள் இருக்க நாங்க விட்டுட்டு போயிடலாம் தானே. நீ நிக்கிறேன்னா நான் நிக்கத்தானே வேணும். பாப்போம் பாப்போம் போறது பாப்போம்.
ஐயோ பாப்போம். ஏன்னா வந்து சுற்றி வர நட்சத்திரங்கள் ஒன்றையும் காணவே இல்லை, எல்லாம் இருட்டாக தான் இருக்கு.
மின்னல் அடிக்கிறது.
காலை 5:30 ஆகுது பார்த்தீங்கன்னா. இப்போ தான் விடிஞ்சு கொண்டு வருது. ராசாத்தி அந்த அதில் நிற்கிது வேணுங்க ராசாத்தி. நல்லா இருந்தது. சரியான காற்று அடித்தது. மழையும் பெய்கிற மாதிரி இருந்தது, ஆனால் பெய்யலை. அதோட பார்த்தீங்கன்னா இதில் அந்த என்ன சொல்கிறது, இதில் போய் தான் இங்கே அதை மீன்கள் பிடிப்பினோம், வலிச்சு வலிச்சு கொண்டு மீன்கள் பிடிப்பினோம். நல்ல காலம் நாங்கள் நேற்று தப்பிட்டோம்னு தான் சொல்லலாம். என்ன சம்பவம் பண்ணா வந்து நேற்று எல்லா இடங்கள்லையும் வந்து சரியான காற்றும் மழையுமா இருந்தது. அதோட யாழ்ப்பாணத்தில் புயல் அடித்தது என்றதை வந்து நாங்கள் வீடியோ வாயிலாக வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. நேற்று கோல் அடிச்சிருந்தவ யாழ்ப்பாணத்துலேருந்து கோல் அடிச்சிருந்தவ சரியான காற்று, யாழ்ப்பாணத்தில் புயல் எங்கட குரூப்பில் எல்லாம் மெசேஜ் வந்தது. நாங்கள் நம்பல, ஒரு 5-10 நிமிஷம் அடிச்சுட்டு விட்டுருக்க மாட்டோம். ஆனால் பிறகு தான் அந்த வீடியோக்கள் பார்க்க தான் அது இந்த பாதிப்புகள் தெரிய வந்தது.
நல்ல காலம். அதே பிரச்சனை வந்து இங்கே நாங்கள் நிற்கிற இடத்துல நடந்திருந்தா சூப்பராக தான் இருந்திருக்கு. ஏன்னா நாங்கள் குளத்துக்கு இந்தியாவில் தான் நிப்பாட்டி இருக்கிறோம். இங்கே மழை பெஞ்சிருந்தால் இது இந்த தண்ணி மட்டம் கூடி இருக்கும். அதோட ஒரு வெட்ட வழியாக இருந்தது, மின்னல் எல்லாம் அடித்து கொண்டு இருந்தது, பயமாக இருந்தது. நானும் கூட சொன்னான் வெட்ட வழியில் நிற்கிறேன், மின்னல் அடித்தா சோக்கா தான் இருக்குமென்று. அதோட புதுக்குடியிருப்பில் கூட நேற்று கரண்ட் இல்லை, சரியான மழை பெஞ்சு இதுகள் மரங்கள் விழுந்து மழை இல்லைன்றதை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே லைட்டாக இரவு மழை பெஞ்சது. மழை பெஞ்சது நின்றுட்டு நல்ல காலம் நாங்கள் தப்பிச்சிட்டோம்னு தான் சொல்லுவேன். நேற்றிரவு நண்பர்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டோம். நேற்றிரவு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த நண்பர் இங்கே தான் படுத்து கிடக்கிறார். ஆளுக்கு எங்களோட அந்த பின்னால் இதில் வந்து படுத்து கிடக்கிறார். சமைச்சு நாங்கள் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். நேற்று சொன்னாங்க 5 மணி கிளம்பி ஓட போகிறோம் ஓட போகிறோமாண்டு. அவங்க இன்றைக்கு என்ன செய்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இதுதான் கதை. நேற்று வாட்டு தான் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு என்னையும் சேர்ந்து அவனோட ஓட சொல்கிறீங்க. ஆனால் அவங்க செய்கிற வேலை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். சரியோ? 5 மணிக்காரர் 5 மணிக்கு ஓட போகிறார்கள்.
தம்பி தம்பி அசிங்கப்படுத்துறாங்க தம்பி, அதான் தம்பி.
5 மணிக்கு ஓட போகிறார்கள்.
உதுல இப்ப பாருங்க, சப்பாத்தை போட்டுட்டு நடக்க இல்லையோ இல்லையோன்னு பாருங்க.
ஐயோ ஐயோ, நீ படத்திருக்க வீடியோ எடுத்துக்கணும் ஒழும்பிட்டேன்.
நேரம் இப்ப பாருங்க, என்ன நேரம் இங்க பாருங்க, இங்க பாருங்க 5:49.
வடிவா போத்து பிடிக்க விட்டு படி.
ஆக்கள் பார்த்துட்டு நல்லா விடிஞ்சிட்டு 5:49 தான் இப்ப நடக்க போறோம். இதுல இன்னொன்னு கணக்கு என்ன, முத்தேன் கட்டு குளக்கட்டுல காயன் நடந்தவன் வரலாறு சொல்லிட்டு.
5:40 எங்க நடக்க போறீங்க? முதல்ல வேனை விட்டுட்டு வேனை வடிவா கழுவுவோம். வேனை கழுவ போகிறோம். கண்ணால் கழுவையில். அதனால் குளக்கரை என்று பார்த்து கொண்டு இந்த குளக்கரைக்கு கிட்ட கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் கொண்டு போய் அதில் வச்சு கழுவ போகிறோம் முண்டைக்கு. குட் மார்னிங் மாப்பிள்ளை. குட் மார்னிங் மாப்பிள்ளை, என்ன எழும்பிட்டீங்க? எப்படி இருந்தது நித்திரை சொல்லுங்க. இந்த பின்னால படுத்திருந்தவர் ஆள் புற முன் சீட்டில் இருக்கிறார்.
கால்
என்ன என்னடா படுக்கக்கூடிய மாதிரி இருக்கா? ஏன் மூஞ்சிய மறைக்கிற? அது அப்படித்தான் நித்திரையால எழுஞ்சா விடியா மூஞ்சிய மாதிரி தான் இருக்கும்.
எங்கடா
ஏன் இந்த குள்ளா எல்லாம் இதோ கொண்டவன். அப்ப நான் குள்ளா உடனே நினைச்சேன், இவனே என்ன போறான்னு பார்த்தா இதோ என்ன குளிரப்பா, ஐயோ. நாங்களே அப்புறம் இதாக போயிட்டு நாங்கள் வேனை மூடிட்டு தான் படுத்தோம். சரியான ஹாது. இந்த இவ்வளவு கடற்கரையில் நின்றுக்கிறோம். ஆனால் இந்த முத்தையான்கட்டு குளக்கரையில் தான் அவ்வளவு ஹாது. பிளான் வாங்கலன், எங்களோட இணைந்து கொள்ளுங்களேன். வேலை வேலை உடம்பு நோக்கள் ஒன்றும் இல்லையா படுத்ததில்? இனிதான் தெரியும் என்ன கம்ஃபர்டபுள் என்ன அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்க.
எல்லாம் கம்ஃபர்டபுள்.
தொடர்ந்து படுத்து பார்த்தா தான் தெரியும்.
கால் நீட்டு கால் காணாத.
கால் தொங்குதானே. ம். இதில் வந்து நெருப்பு கொளுத்தினாங்க. என்ன பயமண்டா வந்து யானை வந்தால் வந்து நெருப்பை பார்த்தா ஓடிடுமென்னு சொன்னவ. இதில் எல்லாம் வந்து யானை தண்ணி குடிக்க வாரதான். இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து யானை தண்ணி குடிக்க வாரதான். அப்போ வேலம் சொன்ன வந்து நெருப்பை கொளுத்திட்டு இருப்போம். இரவு ஃபுல்லாக அணையாக வச்சிருங்க உண்டு. அப்போ இரவு ஃபுல்லாக வந்து நெருப்பு கொளுத்தினது. இதை வந்து சோளம் சுட்டு நாங்கள். நல்லா இருந்தது, கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. இப்படியே போத்துட்டு படுப்பினோம். இதுக்குள்ள வந்து ஸ்லீப்பிங் பேக்குண்டு இதில் வெளி வைக்க விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குளிராக இருக்குமாம். நான் இது வரைக்கும் போடையில் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம். இரவு வலை போட்டிருக்கிறோம். அவர் வலையை வந்து இப்போ எடுக்கிறார். இப்போ அதில் போய் பார்த்தா தெரியும் மீன்கள் வந்திருக்கும். இப்படித்தான் இந்த இதில் வள்ளத்தில் போய் மீன்கள் பிடிப்பினோம். குளத்து மீன் என்ன மீன் வருதுன்னு போய் பார்ப்போம். என்ன நண்பர் வந்து வலிக்கிட்டுட்டார். கடமை அழைக்குது. அவர் வந்து இங்கே ஒட்டி சுட்டான் தான் வேலை, அதனால் போக வேண்டியிருக்கு.
உங்களோட வேலை எல்லாம் என்னன்றெல்லாம் கேட்டிருந்தேன் கமெண்ட்ஸ்.
வெட்ட வேலையா?
அவர்கிட்ட வேலை வந்துட்டு ஒரு நல்ல வேலை உண்டு, அரசாங்க வேலை.
ஏய் சொல்லிடலாம்.
அரசாங்க வேலை தான் அண்ணா, அது சொல்லலாம் தானே.
வந்து அரசாங்க மரக்கூட்டு தாவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நண்பர் சந்திப்போம்.
பாய் அண்ணா, பாய் பாய்.
போக மனமில்லாமல் தான் போகிறீங்க, விளங்குது. என்ன செய்யறது, நீங்கள் கல்யாணம் கட்டிட்டீங்க, வேலையும் செய்கிறீர்கள், அதனால் இணையலாம் போதும் எங்கட இதில். சரி சந்திப்போம். என்ன அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தால்.
சரி, போ. துவைக்கிறதானே?
ஓ இவ்வளோ பனி என்ன சரியான பனி. இரவு நல்ல காலம் தப்பிட்டோம்டா. யாழ்ப்பாணத்தில் பொய்யலாமடா.
ம்.
ம் எங்களுக்கு வந்து கடவுள் கை கொடுத்துக்கிறாருன்னு கதை என்னடா.
அதை வந்து கேட்குறது.
ஆள் வலிக்கிட்டுட்டார். ஆளுக்கு நிற்க விருப்பம் தானே, என்ன செய்கிறது, கடமை அழைக்கிறபடியா ஆள் வலிக்கிட்டுட்டார். நான் நினைச்சேன் சூரிய உதயம் வந்து இங்கால இருந்து வந்தால் நல்லா இருக்குமெண்டு. ஆனால் சூரிய உதயம் அங்கால தான் வந்திருக்கு பாருங்க. நிறையா ஆகிட்டு பாருங்க.
விடிய வாக்கிங் போடவே கையில் இட்டே இருக்கட்டும் வேற இருக்கும். டிப்பி டிப்பி இஞ்சால டீ போடுறோம்.
சரி வேண்டா,
டேய் இந்த மக்களே பார்த்தீங்களா, கயன் உடைச்சிட்டு சாப்பிட்டுட்டு இஞ்சால கொடுக்குறேன்.
இல்ல அவ தான் இப்படி வந்தவர் எனக்கு போய்
இதுக்கு நீங்கள் வாக்கிங் போகவே விடலாம் வேணாம்.
இருக்கிறதா.
பரவாயில்ல, அதாவது செய்யறமே, சும்மா இருக்காம.
டேய் இது லோஜிக்க சொல்லு, எனக்கு இப்படியே ஓடுறீங்க.
இது அவ்வளவு எல்லாம் வேண்டாம்,
ஏதோ போல விதண்டா இது ஃபுல்லாக வந்து இது என்னன்னு சொல்றது, இதில்
எல்லாத்தையும் குறையா பார்க்க கூடாது. நீங்க எல்லாத்தையுமே குறையா பாக்குறீங்க.
இந்த இதில் வேறு சீனி ஹை லெவல், இதில் கொழுப்பு பேர் எவ்வளோ, 100 கிராமுக்கு 12 கிராம் கொழுப்பு கிடாக்கு தெரியும். இப்போ நீங்கள் வாக்கிங் போடுறதுல இதில் அதை விட டபுள் மடங்கு கொலஸ்ட்ரால் வந்துட்டு.
அப்படியா?
ஓ இனி இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் சாப்பிடணும் சரியோ.
ஓகே ஓகே, எங்களுக்கு சரியா
இந்த சீனி
சரி,
புது பழக்கம் தானே
உப்பு.
எங்களுக்கு புது பழக்கம் தானே சொல்லித்தாங்க.
சொல்லிதாங்க.
ஐயோ நடிப்பேடா, நல்லா அடி
டயட்
இதை மட்டும் சாப்பிட்டு முடிஞ்சு வாங்க.
நடிப்பேடா அடி. இவங்கட டயட் இவங்கட வாக்கிங் இப்படி தான் போகும் சரியோ.
இந்த ட்ரிப் முடியக்க உடம்பு குறைச்சு காட்டுறோம் சரியா? இப்ப வெயிட்டை மலப்போம், குறைச்சு காட்டுவோம்.
சரி காட்டுறோம்.
3 பேர்ல யாரு குறையுதுன்னு பாப்போம். எனக்கு சரி, எனக்கும் குறையுது
எனக்கு யாராவது பெரிய பெட் ஒன்று காட்டினீங்கன்னா நான் உடம்ப குறைச்சி காட்டுறேன் சரியா.
சரியா?
நீங்க இல்லை, உங்களை நம்ப மாட்டேன்.
புழுக்கண்டால போடுறோம்.
பெரிய பெட் பெரிய பெட். டீ வைக்கணுமாம், டீ உடனே சொல்லு, கிரீன் டீ என்று சொல்லு. ஐயோ ஐயோ நல்லா இருக்கு. கொஞ்சம் முடிஞ்சிட்டு இனித்தான் அதில் விட்டு கழுவ போகிறோம். அதுக்கு முன்னால்
பார்த்து கொண்டு வருவார் வருவாருன்னு கணக்கா வந்தார். வாத்தி
அதுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு தான் கழுவணும். உள்ளுக்குள்ள நீட் பண்ண போகிறோம்.
என்ன சாப்பிடணும்னு சொல்லியிருக்கலாமே. அதுல இருந்து பார்த்து கொண்டல இருந்தீங்க.
இல்லை
வீடியோ காட்டணும், அவங்க சாப்பிட்டு அநியாயமா போகணும் பண்ணிட்டு சத்தம் போடாம நின்றுட்டு கண்டனுக்கு வந்து காட்டுறீங்க.
பார்த்த உடனே இல்லை இல்லை டயட்டுன்னா ப்ராப்பராக இருக்கணுங்க.
என்ன அதான் உடைக்கிற மண்டைக்கே டேய் இது உடைக்காங்கடா ஓடினது வேஸ்ட்னு சொல்லக்கூடாது.
ஏ ஏ விளங்கல விளங்கல, உங்களுக்கு விடிய ஓடுறீங்க, உங்களுக்கு தெரியாது இது விடிய காலமே சாப்பிடக்கூடாது.
பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்ன
ஒழுங்கான டயட்டுண்டா வந்து விடிய சாப்பாட்டை வந்து பிந்தி போடணும், இரவு சாப்பாட்டை வேலைக்கு சாப்பிடணும் சரியா?
ஓகே, விடிய
இனி செய்கிறோம் என்ன
சரி வா.
சாப்பாட்டை பிந்தி போடணும்.
இரவு அப்போ சமைக்காம விட்டுட்டு மத்தியானம் விட்டு இங்கே சமைப்போம். இப்போ
நல்ல ஐடியா.
நல்ல ஐடியா தான்.
நல்ல ஐடியா. படிக்க இடம் பார்க்காம சமைச்சு சாப்பிடத்தான் இருக்கிறீங்க. மற்றது இன்றைக்கு என்னென்னா வந்து நேற்று வந்த நண்பர்கள் சொன்ன வந்து பக்கத்தில் ஒரு ஊர் கோயிலாம் நல்ல பழமையான இதாக இருக்குமெண்டு வாங்கன்னு சொன்னவன் பார்ப்போம். எங்களுக்கு என்ன என்று இனித்தான் முடிவுகள் எடுக்க போகிறோம். அடுத்த இடத்துக்கு போகிறதா இல்லாட்டி இங்கே கோயில் அடிக்கு போய் உங்களுக்கும் அந்த இதை பகிர்ந்து கொள்கிறாண்டு நீங்கள் யாராவது பார்க்குறீங்கன்னா என்ன செய்வோம்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
மண்டல் துணி
நீங்களும் உடம்பு குறைக்கணுமெண்டா நடவுங்க, நடந்துட்டு வந்து நல்ல
சாப்பிடுங்க.
நக்கலை பாத்தீங்களா?
காபோ
நக்கலை இவ்வளவு நேரம் சாப்பிட வரைக்கும் உடைக்க கூட சொல்லல. வீடியோல ஹார்ட் ஒன்று பண்ணிட்டு உடைக்க சொல்லியிருக்கலாமே.
ஏதோ நான் சொல்கிறாங்க, ஏதோ நான் சொல்கிறதுக்கு இவங்க கேட்குற மாதிரி. இவங்க பாபா
இல்ல அந்த விஷயத்தை சொல்லியிருக்கலாம்ல.
பார்த்து கொண்டு நின்னுட்டீங்களே அண்ணா, என்னண்ணா?
சொல்லு. ஒரு சின்ன பிள்ளைக்கு சொல்லலாம், மெழுகுதிரி கொளுத்திருக்கு கையை வைக்காத சுடுபட்டு. நீங்கள் 7 கழுத வயசாயிட்டு சாப்பிட்டுட்டு நான் சொல்லேலேன்ற ஒரு வழியை போடுறீங்கடா.
சரி இனி பாருங்க ஃபுல் டயட் சரியா?
ஒரு நாள் ரெண்டு.
சரி பாப்போம்.
அண்ணா அண்ணா இப்ப இல்லை, இன்னொரு டிப்பி இருக்கு, நான் சாப்பிட்டு.
இங்கே கிரீன் டீ போட்டுக்கிறேன், சீனி போட்டிருப்பாங்க கிரீன் டீக்கு. ஏண்டா
இல்ல போட
இல்ல போடல.
இரவரிச்ச விறகுகள் இதில் இருக்கு, இதில் அதையும் வந்து கரையா போடணும். சார் என்ன இது போனீங்க மனம் கேட்கல என்ன? அதான் நான் சொன்னா இங்கே கழுவிட்டு தான் பலிக்கிடுவோம்ட்டு சாப்பாடு வந்திருக்கு. வேற இவங்க டயட்டுடா டேய், இவங்க டயட், இவங்க சாப்பிட மாட்டாங்க சரியோ.
வந்திருக்கேன். நாங்க
நாங்கள் 3 பேரும் சாப்பிடுவோம்.
சரி இந்த ட்ரிப் முடிய காப்பீங்க தானே, என்ன தருவீங்க அப்படி குறைச்சா?
இங்கே 3 பேரும் எழும்பி நடந்து போயிட்டு வந்து டிப்பி டிப்பி கிடந்தா டிப்பி டிப்பியை சாப்பிட்றோம். இங்கே வந்து வீட்டு சாப்பாடு வந்துருக்கு. என்ன குளிச்சு ரெடியாகி இந்த வேனை கழுவுறதுக்கு முன்னாலே இங்கே சாப்பாடு வந்துட்டு வைத்தங்க, இந்த சுண்டங்க கத்திரிக்காய் முட்டை எல்லாம் போட்டுருக்கு. முட்டா புட்டு
ரெண்டு பேரும் ஒரே சைஸவா மாறி இருங்க, ஒரே கதை இருக்க வேணாம்.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது. நாங்கள் மற்றது யோசிப்பீங்க, இது இந்த பேப்பர் பொலித்தீன் எல்லாம் வருது, இதை எப்படியோ போட்டுட்டு சூழலை மாசடி வச்சுவீங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. நாங்கள் எல்லாத்தையும் ஒரு பேக்கில் போட்டு அதை உரிய இடத்துல வந்து டிஸ்போஸ் பண்ணுறோம். எங்களுக்கு சாப்பாடு ஒன்று சாப்பிட்றீங்களேப்பா, நல்ல புட்டுடுங்க புட்டு யாழ்ப்பாணம் புட்டு சொல்லியா அவையில் வராமல் சாப்பிட்றோம்னு யோசிப்பீங்க. அவையில் பல்லுத்துட்டு வாக்கிங் போயிட்டு ஆனால் சாப்பிடுங்க.
முட்டை போட்டு சாப்பிடுங்களா? என்ன?
டேஸ்ட்டுக்கு பொடியங்கள் டயட்டில் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் கொடுக்கணும் மேலே. இப்படி ஒரு இயற்கையான இடத்துல, இப்படி ஒரு குளக்கரையில்
நல்லா இருக்கு.
சரியா.
இப்படி இருந்து சாப்பிடுவோம்னு நினைச்சுக்கிறீங்களா? எப்பயாவது கேன் வாங்க, உங்களை விட்டு சாப்பிட்றோம்னு பிறகு சொல்லுவீங்க. நீங்கள் லேட் பண்ணுறீங்க பார்த்தீங்க.
வந்து பார்த்துட்டு எனக்கு மட்டும் தாங்க.
நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து இந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளிக்கிட போகிறோம். இதில் வந்து வச்சு கழுவ கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த தண்ணி வந்து பெருசாக ஓட்டம் இல்லாதபடியே நீ இதில் விட்டு அதுக்குள்ள புதையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்போ ஓடுற வாய்க்கால் இருக்குது தானே, அங்கே விடுவோம். என்ன வேணா ஓடுற வாய்க்காலை விட்டு தான் கழுவ போகிறோம். நன்றி, சந்தோஷம் ப்ரோ. கதைங்களண்டா வீடியோ ஆன் பண்ணினா ஒரு பக்கமாக அடுத்தது அம்மாவும் நெஸ்கேஃபே கொடுத்து விட்டவா. நன்றி. என்ன கடைசி நேரத்தில் வந்து பார்க்கலாம் போயிட்டு எல்லாரையும் கூப்பிடுவோம். என்ன அங்கே டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்றில் வச்சு எல்லாரையும் கூப்பிடுவோம். கட்டாயம். சந்தோஷம்.
வெளிக்கிட போகிறோம். நாங்கள் இன்னும் குளிக்கலை. நாங்களும் வந்து அந்த வாய்க்கால் தான் குளிக்கணும். குளிச்சுட்டு தான் அடுத்தடுத்த இடங்களுக்கு வெளிக்கிட இருக்கு. இந்த குளத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் வெளிக்கிறோம். காணொலி பார்க்குற எல்லாருமே வந்து சந்தோஷம். உங்களோட கருத்துக்கள் எல்லாமே பார்க்குறோம். அதுக்கு கட்டாயமே வந்து பதிலளிப்போம். தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறபடியாக வந்து எல்லாத்தையும் உடனுடனே பார்க்க இல்லாமல் இருக்கு. கட்டாயம் ஆனால் பதிலளிப்போம். எல்லாருக்குமே வந்து நன்றி. சாத்தி வாரதே ஒரு அழகு தான். இடத்துல வந்து நேற்று தங்கினாங்க, சந்தோஷமா இருந்தது. வெளிக்கிட்டோம் இந்த இடத்துல இருந்து. மற்றது இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வன்னி விளக்கோட வீடும் இதுக்கு பக்கத்துல இருக்கு. நேற்றிரவு வன்னி விளக்கோட தம்பி வந்திருந்தவர், வந்திருந்து கச்சான் எல்லாம் கொண்டு வந்தவர், நின்றுட்டு போனவர். சந்தோஷம். அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரவு தங்க போகிறேன்னு சொன்னது பிறகு போயிட்டோம். நன்றி ப்ரோ. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தா பார்ப்பீங்களா இல்லையான்னு தெரியாது. நன்றி ப்ரோ.
களத்துல இல்லை.
இந்த இடங்கள்ல அப்படி இருக்கு பாருங்க.
வச்சுட்டு தான் வச்சுட்டு கொண்டு போங்க சார்.
ஓ கணக்க தொட்டாச்சி நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? சில பேரை பேசுவோம் தொட்டாச்சி நீங்கள், தொட்ட உடனே சினிங்கிடும். அப்படிதான்.
குளிக்க போறோம்.
போகிற வழியில் இந்த வாய்க்காலில் நிப்பாட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் வச்சு தான் வந்து ராசாத்தியை கழுவ போகிறோம். வாய்க்கால் தண்ணி என்றால் ஓடிக்கொண்டிருக்கும். அப்போக்கே எந்த வித பிரச்சனையுமே இல்லை.
கால் பத்த வர வந்து அவங்க பயப்பட்டு பண்ணிக்கிறாங்க.
அதோட வளமையாக வெயில் வந்து இந்த இடத்துல குளிக்கிறவையாம்.
ஓடு உள்ளுக்கு ஓடு ஓடு உள்ளுக்கு
ஆல்பமாடா
உள்ள வடலாம் மச்சா.
இல்லை, நடுவில் சில வேலை ஆல்பம் இல்லை என்ன, அவ்வளோதான்.
இல்லை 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 இல்லை, வா வா வா.
இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்கு.
மயக்கே பஞ்சவர்ண
வர்ணோ
சரி, அவடத்து போடா, அவடத்து போங்க.
மடியிலே கழுவிட்டு ஒரு அடி இறங்கு.
சரி, அவடத்து போய் பாருங்க.
ஒரு அடி போய் கழுவிட்டு இறங்கு.
மானே அதுல ஒரு பாலம் இருக்கு. கேரளாவுக்கு போன மாதிரி இருக்கு. என்ன எனக்கு ஊத்த படிஞ்சிட்றா.
ம் ம்
வா வா, இந்த கழுவு வா.
பார்த்தீங்களா அண்ணா?
நல்லா குளிருது தானே. புடி புடி. வாடா.
அண்ணே இவ்வளோ நேரம் கழுவிட்டேன் அண்ணே.
அவர் இருக்கலாம் மரமா.
அதெல்லாம் காட்ட.
சொல்லுங்கண்ணே, நியாயத்தை சொல்லுங்க.
வாடா.
பச்சை பச்சையா சொல்றீங்க அண்ணா, கழுவியல்
தண்ணியை ஊத்திட்டு
அண்ணா பாக்குறாங்களே சும்மா நிக்கிறீங்க. நான் இப்ப கண்ணா கழுவு வேற நான் தண்ணி தண்ணி கொடுக்குறேன்.
அப்படி இவங்களுக்கு தான் சொல்லுவாங்கண்ணே. நான் குளிக்க போறேன்.
சொல்லிக்கிறாங்களே.
சம்பவம்லாம் கழுவுறோம். அப்பதான் கொஞ்சம் பொழுக்கிங்க இருக்கும். எப்பயுமே காட்டுல நாங்கள் அவ்வளோதான்.
ஆழமில்லை தானே இவர் நடக்கலாம், அவ்வளோ ஆழம் இல்லை.
கழுவினா அப்புறம் நல்ல ஒரு பொலிசிங்கா வந்துட்டா.
400-500 மீட்டருக்குள்ள தான் வரும். நல்லா இருக்கு. இடுப்பளவுக்கு தான் தண்ணி இருக்குது.
அங்க ஸ்டார்ட்ல குளிக்கலாம் அதுல.
எப்படி இருக்கணும் பாருங்க.
அதுலேயும் குளிக்கல குட்டி. நான் வாகனம் கழுவுற தேவையில்லை.
ஒவ்வொரு நாளும் இப்படி தான் போகுது. முதல் நாள் வயல்கரையில வாங்கினாங்க, அடுத்த நாள் இங்க வாங்கினாங்க.
1 2 3 வாங்க வாங்க வாங்க.
அப்படியே பாய்ங்க பாய்ங்க பாய்ங்க
முக்காடி வர மாட்டேங்க கூட.
ஆளும் இல்லையா?
ஆழம்
நடந்து வா.
பாய்ங்கப்பா.
வாங்க. என்னன்னா
அவ்வளவுதான், அவ்வளவுக்கு இந்த அளவுக்கு நிக்குது அண்ணா.
குட்டி யானை ஒன்று நீரில் தள்ளி விழுகிறது.
நீங்க நிறைவேற்றிட்டீங்க, நன்றி.
இறங்கட்டானுங்க நீங்க.
அரை தண்ணியை குளிச்சாச்சு. நாங்க குதிக்கிறத விட தள்ளி விடக்கப்பா
எப்படி சந்தோஷமா இருக்கு.
நல்ல குளிர்மையா இருக்கா? ஓ,
அண்ணா மேலங்க வச்சுட்டு நல்ல இருக்கு.
ஓ ஓ ஓ கல்லு தான் கொடுத்து
குளிக்க
இந்த வாழ்க்கையை வந்து பல பேர் மிஸ் பண்ணுவீங்க, பல பேர் இப்படி வாழ ஆசைப்படுவீங்க. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்க. இருக்கிறது ஒரு வாழ்க்கை. என்ன சரி காண்டா.
கொண்டு எடுத்துடுங்க. நான் டிக்டாக்ல போடு. சரி, டிக்டாக் 3xல வைங்க, 2xல வைங்க. அந்த
நாங்க டெய்லி குளிக்கிறோம், டெய்லி தண்ணியில குளிக்கிறோம்னு காட்டுறதுக்கு.
அப்புறம் ஆயிரம் கல் என்ன போறாங்க.
என்ன நான் கேட்டதான் வந்து முதல்ல பயம் இருக்குமான்னு கேட்டேன். நான் பெருசா இல்லை, வந்தா பிரச்சனை இல்லைன்னு சொன்னோம்.
ஓகேண்ணா.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா.
தரடண்டன்
தெரியா?
ஆ சேட்டை காட்டுகிறப்பா.
குளிச்சு முடிச்சுட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிறோம். அதோட இதில் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று பார்த்துருப்பீங்க. இது வந்து கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு வெப்சைட் உண்டு. இது வந்து ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரமோ ஒன்றுமே இல்லை. நாங்கள் செல்கிற இந்த பயணத்தில் வந்து எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கிற கல்வி நடவடிக்கையும் ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்துக்கிறோம். அதுக்கு teachme.lk என்ற வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ OLAL படிச்சுட்டு வந்து நாங்கள் அடுத்த கட்டம் என்ன படிக்கிறேன்னு யோசிப்பேன் தானே. அப்படி படிக்க வந்து தெரிஞ்ச ஒரு அண்ணா அக்காட்ட வந்து அறிவுரை கேட்போம். அதை தவிர நேர நேர ஒவ்வொரு ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கும் வந்து போய் என்னென்ன கோர்ஸுகள் இருக்குது, என்னென்ன காலங்களில் இவ்வளோ இவ்வளோ செலவாகும் அப்படி எல்லாமே வந்து நாங்கள் நேரடியாக ஃபிசிக்கலாக தான் போய் விசாரிப்போம். ஆனால் அதை இவையில் வந்து இலகுபடுத்தி இருக்கணும். teachme.lkக்கு நீங்கள் போனீங்கன்னா வந்து அந்த வெப்சைட்லேயே வந்து என்னென்ன இன்ஸ்டிடியூட் இருக்குது, அது என்னென்ன கோர்ஸ், எவ்வளோ எவ்வளோ காலம் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ காசு செலவாகும், அப்படி சகல விதமான விஷயங்களும் வந்து இந்த teachme.lk இருக்குது. நீங்களும் போய் பயன்பெறுங்க. உலகத்திலே எந்த பாகத்திலேயும் வந்து நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளலாம். teachme.lk. எங்கள்கிட்ட சமுதாயத்தை வந்து கல்வியால் தான் பலப்படுத்த முடியும். அதனால் ஒரு கல்விக்கான ஒரு ஊக்குவிப்பாக வந்து நாங்கள் இந்த ஸ்டிக்கரை வந்து இதில் வச்சுக்கிறோம். மறக்காமல் விசிட் பண்ணுங்கள் teachme.lk. முற்றிலும் வந்து இலவசம் தான்.